Hi, welcome to Prabhas gallery. Prabhas கேலரியில் இன்றைக்கி நம்ம ராமாயணம் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உம்முடைய குமாரருடைய நன்மைக்காகத்தான் இங்கே வந்து அவர் கேட்குறாரு. இங்காம அவர் கேட்குறபடி அவரோட நீங்கள் அனுப்புவீராக. இந்த மாதிரி மகா ஞானியான வசிஷ்டர் வந்து அதை கேட்டதும் அரசருடைய புத்தி கொஞ்சம் தெளிவாயிருச்சு. லக்ஷ்மணர்கள் ரெண்டு பேரையும் அனுப்புறதுன்னு பண்ணிட்டாரு. லக்ஷ்மணர்கள் முனிவர் முன்னாடி வந்து நின்னாங்க. அரசனுடைய தாய்மார்களும் வசிஷ்டரும் மங்கள மந்திரம் சொன்னதுக்கு அப்புறம் வந்துட்டு முனிவருடன் செல்லுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல சுகமா காத்து வீசினது, ஆகாயத்துல இருந்து பூமாரி பொழிஞ்சது, அசரிரீ ஒலிச்சது. கீழே வில் பிடிச்சு யுவர்களும் முனிவரோட கம்பீரமா போனாங்க. உலகத்துக்கே சிகரமா விளங்கிய விஸ்வாமித்திரரும் தேகம் எடுத்தது போன்ற ராஜகுமாரர்களும் கிட்ட விடைபெற்று போகக்கூடிய மங்கள காட்சிய கம்பரும் வால்மீகியும் அனுபவிச்சு பாடியிருக்கிறாங்க. தவ வலிமையினால புது உலகத்தையே சிருஷ்டிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆச்சாரியார் அரக்கர்களை ஒழிச்சு கட்டுறதுக்காகவே அவதரித்தவங்க மாணவர்கள். இத்தகைய குரு சிஷ்ய சேர்க்கையினுடைய அழக வால்மீகி முனிவர் வந்து நாதம் பொருந்திய எட்டு ஸ்லோகங்கள்ல வர்ணிக்கிறாரு. இரவு சரயு நதிக்கரையில இவரும் ராஜகுமாரர்களும் தரையில படுத்து தூங்குனாங்க. தூங்குறதுக்கு முன்னாடி விஸ்வாமித்திரர் பலம் அதிபலம் அப்படிங்கிற ரெண்டு ரகசிய மந்திரங்களை உபதேசம் பண்ணிட்டு மந்திரங்களை ஜபிச்சவனை தீங்கும் அண்டாது சொல்லி ராஜகுமாரர்களை ஆசீர்வாதிக்கிறாரு. நாள் காலையில எழுந்து புறப்பட்டு போய் அங்க தேசத்துல காமாசிரமத்தை அடைஞ்சாங்க. அங்க தவம் பண்ணிட்டு இருந்த ரிஷிகளுக்கு ராம லக்ஷ்மணர்களை அறிமுகம் செஞ்சுட்டு காமாசிரம கதைய விஸ்வாமித்திரர் சொல்றாரு. பரமசிவன் நீண்ட காலம் தவம் செஞ்ச இடம். பெற்ற மன்மதன் மேல பாணம் விட்டு பகவானுடைய கோபத்துக்கு ஆளாகி இந்த இடத்துல எரிக்கப்பட்டான். அதனால இந்த இடம் காமாஸ்ரமம் பேர் வந்துச்சு. இரவு காமாசிரம ரிஷிகளோட ரிஷிகளாக முனிவரும் குமாரர்களும் தங்குனாங்க. காலையில நித்திய கர்மங்களை முடிச்சிட்டு கிளம்பினாங்க. கரையை அடைஞ்சதும் அந்த இடத்துல இருந்த ரிஷிகள் கொடுத்த ஒரு ஓடத்துல ஏறி கரையை தாண்டி போனாங்க. Okay, bye.